டிராக்டர் டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மேசி ஃபர்கசன் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க நான் வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மேசி ஃபர்கசனில் செவன் டூ ஃபைவ் ஜீரோ டிஐ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கேங்க எழுபத்தி இரண்டு ஐம்பது டிஐ மாடல் வண்டிங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் வண்டிங்க டிஎன் நாற்பத்தி ஏழு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி ஃபுல் நம்பர் டிஎன் நாற்பத்தி ஏழு பிஜெட் அறுபத்தி ஒன்று இருபத்தி மூணுங்க ஆடியோ ஆஃபீஸ் குளித்தலை ஆடியோவில் இருக்கங்க ஓனர் சிங்கிள் ஓனர் பேப்பர் வந்து கரண்ட்டில் இல்லைங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பம்பர் அவைலபிளாக இருக்குது மற்றபடி வண்டியுடைய ஆப்ஷன்ஸில் பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க மேசி ஃபர்கசனில் செவன் டூ ஃபைவ் ஜீரோ டிஐ மாடல் வண்டி வண்டி இருக்கும் இடம் கரூரில் இருக்கங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மேசி ஃபர்கசனில் செவன் டூ ஃபைவ் ஜீரோ டிஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்துவிடலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே